උතුරේ නතාවත් දර්ග කාල සෙස්සේ අලුත් වෙන සප්‍රර්ථන කරමින් හිටියා. වඩක් මක්කල් නිටහලමක් පපුදියම ප්‍රතිනේදයට පාතිරදනෑර. ඔවුන්ට සමීප වෙලාතිබුණ නෙහ. நாட்டில் மழை ஆரம்பம் இன்னும் மழையில் நினைவது ஏன் பெண்களே உங்களுக்காக பெண்களுக்கு ஏற்ற வகையில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மழை அங்கி எங்களிடம் மாத்திரமே மிக சொற்பக இருப்புகள் உங்கள் வீடுகளுக்கு விரைவாக விநியோகிக்கப்படும் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு அப்போ லங்காவியும் இலங்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தும் தேர்தல் இது இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மிகவும் சக்தி வாய்ந்த பாராளுமன்றத்திற்கான மக்கள் ஆணையை எதிர்பார்த்திருக்கின்றது அந்த மக்கள் ஆணை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் நமது நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாகி உள்ளது வெற்றியின் பின்னர் மற்ற தரப்பினருக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஜனநாயகத்துடனும் அமைதியுடனும் வெற்றியை கொண்டாட வேண்டும் இவ்வாறான செயற்பாடு ஒரு தேர்தலில் நடந்து இல்லாது போவதற்கு இடமளிக்க முடியாது ධැන යමද ෑරිසිෙල්තලා සරමම අට வேண்டும் இந்த තේතரை எළங்கையில் நடந்த අමதியா තේදராக உள்ளது இது மக்களை ஏற்படுத்தිය வற்றියயாகும். இந்த வெற்றිය අමදියහෝන් ජනනායාමහුවන් කොඩාටමාර පොදමක්ලක ක கூறி කොල්ගර සංස්කෘතිය බෝට පත්ෙන් ඕන. එනි සමම හිතනවා මේ මැතිවරණ ව්‍යාපාරය ගත්තත් ලංකාවෙන් මෙතෙක් පැවති සාමකාමීම පජාතන්ත්‍රවාදීම මැතිවරණ ව්‍යාපාරය ඒ අපේරට ජනතවත් කර ගන්න ලබූ දේශපල ජයග්‍රාණය. ජයග්‍රහණ වත් සක්ටමත් වෙන්න නම්. මේ ජයග්‍රහණින් පසුවත් සාමකාමිූ පජාතන්ත්‍රවාදීව ජයග්‍රහණය සමරන්න කලා පොදු ජනතාවගෙන පිල්ලා හිටනවා. බන්න ලෙහලා බලන්න තියෙන මල්ල නේද ඔබල බලන්න අවශ්‍යනෑ.

ආර්ලිමින්තු තුනින් දෙක ඉක්ම යනලද චන්ද ප්‍රමණැක්ල බාගත හැකි. හැමදාම තුනින් දෙක අපේක්ෂා කරන්නේ අපි හිතනවා උතුරේ ජනතාව දර් කාලෑ සෙස්සේ අලුත් වෙන සප ප්‍රාර්ථන කරමින් හිටිය. வடக்கு மக்கள் நீண்ட காலமாக புதிய மாற்றத்தினை எதிர்பார்த்திருந்தனர் எனினும் அந்த மாற்றத்தினை அவர்கள் அரசியல் கட்சிகள் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கவில்லை கடந்த ஜனாதிபதி தேர்தல் வெற்றியுடன் நாட்டில் புதிய மாற்றத்தினை ஏற்படுத்தும் புதிய அரசியல் கட்டியெழுப்பப்படுவதாக நம்புகின்றனர் வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது பாரிய நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பினையும் கொண்டுள்ளனர் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் வடக்கு மக்கள் மீது பாரிய எதிர்பார்ப்பினை வைத்துள்ளோம் நமது நாடு பயணித்த பாதையை பயணிப்பதற்கு நாங்கள் தேவையில்லை பயணித்த பாதையை மாற்றுவதே அது தேவையாக உள்ளது அந்த மாற்றத்தின் பிரதானமாக அமைவது வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளும் ஆட்சியை நமது நாட்டில் வடக்கு அரசியல் இந்த நிலை மாற வேண்டும் வடக்கு தெற்கு கிழக்கினை இணைக்கும் அரசியலை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம் என்பதில் மகள் அடைகின்றோம் அதன் அரசியல் வெற்றியாக வடக்கிலும் பாரிய வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது